ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. என்ன இது, நேரமாச்சே, இன்னும் யாரையும் காணோமே. <laughs> இங்க இருக்கீங்களா? நான் கவனிக்கவே இல்லை, மன்னிச்சிருங்க. எல்லோருக்கும் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் சுட்டி, இன்னைக்கு நீ ரொம்ப உற்சாகமா இருக்கிற மாதிரி தெரியுதே.
சரி சரி சரி, முதல்ல இவங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு கிட்டு. உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பொம்மலாட்ட நிகழ்ச்சிகளில் நடிக்கிறேன், அதுக்காகத்தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம். நான் போயிட்டு வரேன் சுட்டி.
பத்திரமா போயிட்டு வா கிட்டு, பிறகு பார்ப்போம். இந்த பொம்மலாட்டக்காரரை இன்னும் காணுமே, அவர் எப்பவும் இப்படித்தான் தாமதமாக தான் வருவாரு.
என்ன சுட்டி, என்னை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கிற மாதிரி தெரியுதே.
<laughs> இல்ல இல்ல தலைவா, உங்களுக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்றதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
சரி சரி, நிகழ்ச்சி ஆரம்பிப்போமா?
சரி தலைவா, ஆரம்பிப்போம்.
இந்த பொம்மைகளுக்கு அசைவும் பேச்சும் கொடுக்கறதுனால தான் என்ன பொம்மலாட்டக்காரன்னு சொல்றாங்க. இந்த கலைக்கும் பொம்மலாட்டம்னு பேர் வந்துச்சு.
நீங்க எவ்வளவு காலமா பொம்மலாட்டக்காரரா இருக்கீங்க?
நல்ல கேள்வி சுட்டி. நான் சுமார் 20 வருஷமா இந்த பொம்மலாட்ட துறையில ஈடுபட்டு வரேன். இது எனக்கு பரம்பரை தொழில். அதாவது என் பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து நாங்க இந்த பொம்மலாட்ட தொழில செஞ்சுக்கிட்டு வரோம்.
பொம்மலாட்டம் எவ்வளவு காலமா இருக்கு? அத மத்த நாடுகள்லயும் நடத்துறாங்களா?
பொம்மலாட்டம் சுமார் 4000 ஆண்டு பழமைன்னு சொல்லப்படுது. இந்த கலை இல்லாத நாடு இல்லைன்னு கூட சொல்லலாம். மேற்கத்திய நாடுகளிலும் இந்த கலை மிக சிறப்பாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
தலைவா, எதனால இந்த பொம்மலாட்டம் இவ்வளவு பிரபலமாச்சு?
அடடா கிட்டு, வா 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 வா, அருமையான கேள்வி கேட்ட கிட்டு. இந்த கலையில பாட்டு, இசை, நடனம், நாடகம்னு எல்லாமே சேர்ந்திருக்கு. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரையும் ரசிக்க வைக்கிறது இந்த கலை.
சரி தலைவா, பொம்மலாட்டம் எதுக்கு பயன்படுது?
பொம்மலாட்டம் மூலமா நம்ம பல மாதிரியான கதைகளை சொல்லலாம். அறிவுரை சொல்ற நீதிநெறி கதைகள், சங்லிலா உத்தமா போன்ற வரலாற்று கதைகள், நாட்டுல குடும்பத்தில் நடக்கிற சம்பவங்களை வச்சு எடுக்கிற கதைகள், ராமாயணம், மகாபாரதம் போன்ற காப்பிய கதைகள், பாரம்பரிய கதைகள், இவை எல்லாமே பொம்மலாட்டம் வாயிலாக காட்டப்படுகிறது.
பாரம்பரிய கதைனா அது என்ன தலைவா?
தலைமுறை தலைமுறையா சொல்லப்பட்டு வர கதையத்தான் பாரம்பரிய கதைன்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம ஓயாங்குலேட் அப்படின்னு சொல்லப்படுற மலாய் மக்கள் அவங்க மொழியில நடத்துற பொம்மலாட்டத்தை பார்ப்போமா? இதுலயும் பாரம்பரிய கதைகளும் இன்றைய கால கதைகளும் சொல்லப்படுது.
சுட்டி, மற்ற நாடுகளோட பொம்மலாட்ட கலைகளை பார்க்கறதில்ல ஒரு தனி இன்பமே இருக்குல்ல.
ஆமா ஆமா ஆமா, சரியா சொன்ன கிட்டு.
மலாய் மொழியில ஓயாங் என்றால் கூத்து என்று பொருள், கூலேட் என்றால் தோல். மிருக தோலினால் செய்யப்பட்ட பொம்மைகளை வைத்து கூத்து நடத்துவதால் தான் அந்த பெயர் வந்தது.
வயாங் குலிட், மலாய் தோல் பாவை கூத்து.
சரி, நீங்க சீன பொம்மலாட்டத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே.
இல்லையே.
பாரம்பரிய கதைகளும் மற்றும் அன்றாட வாழ்க்கையை பற்றிய சம்பவங்களும் இந்த சீன பொம்மலாட்டம் மூலமா சொல்லப்பட்டு வருது.
ஆ, சீன பொம்மலாட்டம்.
哟，原来是爷爷种的萝卜，长得这么大了。二、三，哎呦呦，哎呦，哎呦！爷爷，萝卜长出来了。
咱们一起把它拔起来吧。
好。
வாயாங்குலிட், சீன பொம்மலாட்டம் ரெண்டுமே ரொம்ப அருமையா இருக்கு தலைவா.
தலைவா, வேற்று நாட்டு பொம்மலாட்டங்களை பார்த்தோம், ஆனா இன்னும் இந்திய பொம்மலாட்டத்தை பார்க்கலையே.
இந்திய பொம்மலாட்ட கலையில பல வகை இருந்தாலும் மிகவும் பிரபலமானது நிழல்பாவை கூத்து தான். இது இந்தோனேசிய மலாய் நிழல் கூத்து போல மிருகத்தோலில செய்யப்பட்ட உருவங்களை குச்சியால ஆட வச்சு அதனுடைய நிழல்களை ஒரு வெள்ளத்திரையில தெரியிறபடி செய்வாங்க.
எட்டு, இந்த பொம்மலாட்டத்தை எங்கெல்லாம் நடத்துறாங்க?
இந்த பொம்மலாட்ட கலை நிகழ்ச்சியெல்லாம் பொதுவா கிராமத்துல திருவிழா நடக்கும் போது நடத்துவாங்க. பொம்மலாட்ட கலையில மரப்பாச்சின்னு, அதாவது மரத்துல செஞ்ச பொம்மைகளையும் மிருகத்தோல்ல செஞ்ச பொம்மைகளையும் பயன்படுத்துறாங்க. ஆமா தலைவா, இந்திய தோல்பாவை கூத்தும் வாயாங்குலிட்டும் ஒரே மாதிரியான கலை வடிவம்தான்னு புரியுது.
தலைவா, இந்திய மலாய் சீன பொம்மலாட்டங்கள்ல உள்ள வித்தியாசம் என்ன?
இதுல அடிப்படை வித்தியாசங்களே இல்லை. ஆனா கலாச்சாரங்களுக்கு தகுந்தவாறு பொம்மைகளின் தோற்றம், உடை, பேச்சு, மேலும் பின்னணி இசை, மேடை அலங்காரம் இதுலெல்லாம் வேறுபாடுகள் இருக்கலாம்.
இந்த வேறுபாடு தான் ஒரு நாட்டோட கலாச்சாரத்துக்கு பல வர்ணங்கள் சேர்ப்பது போல ஆகிறது.
தலைவா, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
சொல்லுகிட்டு.
வாயாக்குளித், சீன பொம்மலாட்டம் இந்த ரெண்டு வகைகளையும் பயன்படுத்தி நம்ம தமிழ் கதைகளை சொன்னா எப்படி இருக்கும்?
சபாஷ்!
நீ எங்கேயோ போயிட்ட கிட்டு. மிகவும் அருமையான யோசனை. நாம இந்த நிகழ்ச்சியை முடிச்ச உடனே அதை செய்ய ஆரம்பிச்சிருவோம். என்ன
சரி தலைவா.
ரசிகர்களே, இப்போ உங்க மனசுல பொம்மலாட்டம் பத்திய கற்பனை கனவெல்லாம் வளர்ந்துகிட்டு இருக்கும். இதை நனவாக்குறதுக்கு முயற்சி எடுங்க. நம்ம நாட்டுல பொம்மலாட்டத்தை எப்படி விரிவுபடுத்தலாம் என்பதை பத்தி கலந்துரையாடுங்க. வணக்கம்.
வணக்கம் ரசிகர்களே, மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம் ரசிகர்களே, மீண்டும் சந்திப்போம்.
என்ன தலைவா, நம்ம ஆட்டத்தை இப்ப ஆரம்பிக்கலாமா?
ஆஹா, மறக்காம இருக்கீங்களே. இசைய போடுங்க.